Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 12வது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, 12 ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 10வது இடமான 9வது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது 1/12/2024 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் 15 நாள், ஆங்கில மாதம் 15 நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த 2025 பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் 2024 முடிஞ்சு 2025 புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த 2024ல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பான மேச ராசி அன்பர்களே, மேச ராசி அப்படின்னாலே ஒரு தனித்தன்மையை கொண்டது. அவங்க வந்து பாருங்க, எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்பான ஒரு செயல்பாடு இருக்கும், கோபதாபங்கள் அதிகமா இருக்கும். அதே இடத்துல ஒரு குணாதிசயமும் அப்படியே மாறும். அதனாலதான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீர தீர செயல்கள், அதிக போலீஸு, மிலிட்ரி மேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாருங்க மேசராசி உள்ளவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமா இருப்பாங்க. செவ்வாய் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகன் அர்த்தம். செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்துக்கு பொருந்தும். அப்ப செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீர தீர, அதாவது ஒரு தனித்தன்மையை கொண்ட ஒரு வீரமான ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்றோம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நான்காம் இடமான கடக ராசியில வந்து நீசம் பெறார். நாலில் நீசம் பெறும் பொழுது உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வண்டி வாகனங்கள், வீடு, உங்களுடைய வண்டி வாகனங்கள், தாயினுடைய உடல்நிலைகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில பாதிக்கும். உங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு கிரகம் நீசம் பெறும் பொழுது அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா அதிகமா வேலை செய்யாது, 0% தான் வேலை செய்யும். அந்த நீசம் பெறக்கூடிய இடத்தை கூட சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன், குரு பகவான், சுக்கிரன், புதன், இது எல்லாமே ஏதோ ஒரு கிரகம் நீசம், எந்த கிரகம் நீசம் பெற்றாலுமே அந்த கிரகத்தினுடைய இடத்தை வந்து ஒரு கிரகம் பாக்குது அப்படின்னாலே அது நீச பங்கமாயிடும். அப்ப அதனுடைய பாதிப்பு இருக்காது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த 2024லயே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அடி மேல அடி வாங்கிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த 2024ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துக்கு, உங்களுடைய 12க்கும் 9க்கும் உள்ள அதிபதி குரு பகவான், அவர் உங்களுக்காக இரண்டாம் இடத்துல போய் பெயர்ச்சியாகி கொஞ்ச நாள் இருக்காரு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம் இதெல்லாம் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் குரு பகவான் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வக்ரம் பெற்று இருக்காரு. இந்த வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய செய்யக்கூடிய தொழில்களா இருக்கட்டும், வண்டி வாகனங்களா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், எல்லா விஷயமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வகையில பின்தங்கி இருக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாவிய, வீட்டுக்குள்ளேயே கெட்ட பேர் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மந்தமான சூழ்நிலையா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப மூணாம் பார்வையாக பார்க்கும் பொழுது சனி பகவானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நொண்டி, முடவன், மந்தன் இப்படியெல்லாம் ஒரு பெயர் உண்டு. இந்த பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவர் பார்க்கும் பொழுது உங்களுடைய செயல்பாடுமே ஒரு மந்தமான ஒரு தன்மையை கொடுக்கும். அந்த மந்தத்தன்மையாகப்பட்டது எப்படி இருக்கும்? ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா ஒரு வேலையை போய் செய்ய போகணும் அப்படின்னு நினைச்சோம்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு போய் செய்வோம் அப்படிங்கிற ஒரு மந்தமான சூழ்நிலை உங்களுடைய வெற்றி வாய்ப்பை இழக்க வைக்கும். இதுதான் அதுல உள்ள ஒரு விஷயம். இந்த தனி மனிதனுடைய ஜாதகத்துல உங்களுடைய மேசராசியா இருக்கட்டும், ரிஷபராசியா இருக்கட்டும், மிதுன ராசியா இருக்கட்டும், இந்த 12 ராசியுமா இருக்கட்டும், நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக மிக எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அவரவருடைய தனி மனித ஜாதகத்துல இது பொருந்துதா அப்படின்னா எல்லாருக்கும் பொருந்தாது. இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருக்கு ஒரு 50% பொருந்தும், ஒரு 20% பொருந்தும், ஒரு 70% பொருந்தும், அவரவருடைய நிலையை பொறுத்து. நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் மட்டுமே. உங்களுக்கு வந்து இன்னைக்கு அதாவது ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணியிருந்தார், என் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்களே இல்லை, ரொம்ப கடன்ல இருக்கேன், என் வாழ்க்கை வந்து க்ளோஸ் ஆயிரும் போல இருக்கு அப்படின்னு. அவரு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே வகையான இது அமையறது இல்லை. கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய விதி ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது என்ன நிலையில இருக்கு, குரு பகவான், சுக்கிரன், புதன் பகவான், வளர்பிறை சந்திரன், இந்த மாதிரி கிரகங்கள்லாம் நல்ல நிலையில இருந்தால் அவருடைய கால் வாழ்க்கையில ஆரம்பம் முதல் கடைசி வரைக்குமே ஏதோ ஒரு வகையில நல்ல நிலைமையில வந்துருவார். அதுக்கு என்ன பண்ணணும்? அவருடைய லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். அந்த லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசிநாதன், இது ரெண்டுமே நல்லா இருக்கும் பட்சத்துல அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்கள் வந்தாலுமே அடி மேல அடியே வாங்கினாலும் அடிச்சு முன்னேறி வந்துகிட்டே இருப்பார். எல்லாத்தையும் ஒரு தள்ளி விட்டு வந்துகிட்டே இருப்பார். லக்னாதிபதி சரியா இல்லை, ராசிநாதன் சரியா இல்லை, அப்ப நீயே ஸ்டெடியா இல்லை அப்படிங்கிறது அதுல ஒரு கணக்கு. அப்ப இல்லை அப்படின்னா எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலுமே ஒரு பலன் அளிக்காது.
அதாவது ஒரு கிரகம் ஒருவருக்கு அந்த ஒரு நல்லதை செய்யுது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு கிடைக்கும் பொழுது நல்ல நிலைமையில நல்லாவே இருக்கும். அப்ப அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் எப்படி நமக்கு கிடைக்குது கிடைக்கல அப்படின்னு நம்ம கண்டுக்கிறது, அதுக்கு மெயினா உங்க விதி ஜாதகம் நடக்கக்கூடிய ஒரு நடப்புல சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய தசாபுத்திகள். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, கோச்சாரங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சுட்டி காட்டும். அப்ப இதை பொறுத்த அளவுக்கு ஒரு கிரகம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த 7 நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் அந்தந்த கிழமையில சூரிய உதயத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் செலுத்தும். ஒரு கிரகம் இப்ப வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா முதல்ல வரக்கூடிய ஒரு விஷயம் சூரியனுடைய ஓரை. அந்த ஓரை, அதாவது நீங்க கடன் படுறீங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரியா எனக்கு இல்லை அப்படின்னு பண்றீங்கன்னா இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஒரு சில விஷயங்கள் கடைபிடிங்க. செவ்வாய் அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு. செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த கிரகம் உங்களுக்கு ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த கிரகத்தினுடைய ஓரைகளை பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த ஓரையை அந்த கிரகம் நமக்கு நல்லதை செய்யும். நல்ல நிலைமையில நம்ம ஜாதகத்துல குரு வக்ரம் பெறாம, சனி வக்ரம் பெறாம, இல்ல மற்ற கிரகங்கள் எதுவும் வக்ரம் பெறாம இந்த மாதிரி நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம், கதிர்வீச்சுக்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் பொழுது அது நல்லதா செய்யும். ஒரு கிரகம் ஆரம்பிக்குது அப்படின்னா காலையில ஆரம்பிக்குது அப்படின்னா திருப்பி வந்து பாத்தீங்க அப்படின்னா சாயங்காலம் அந்த இதுக்கு வந்துடும். அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப சூரிய உரையா காலையில 6 to 7 சூரிய உரை இருக்கு அப்படின்னா அதே அடுத்த நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சந்திர உரை வந்துடும். இப்ப திங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அப்படி வரிசையா ஒவ்வொன்றுமே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நேரத்துல ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம நல்லது செய்யறோம் அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். மெயினா வந்து பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறது, தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல யாரெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு அவங்களுடைய செயல்பாடு, வேலைக்கு போறதா இருக்கட்டும், வெளியில போறதா இருக்கட்டும், வியாபாரத்துக்கு போறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். அந்தந்த ஒரு சில விஷயங்கள் கடைபிடிக்காம நேர காலங்கள் பார்க்காம செய்யறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில பலவீனத்தை கூட சந்திக்கலாம். உங்களுடைய விதி ஜாதகமும் அந்த அளவுக்கு இருக்கணும். இல்லை அப்படின்னா அதை நம்ம குறை சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய 6ஆம் இடமான கன்னிராசியை பார்க்கிறாரு. உங்களுடைய 8ஆம் இடமான விருச்சக ராசியை பார்க்கிறாரு. உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுப கிரகம் அவர் பார்க்கிறாரு. இது வந்து மெயினா நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வருட பலன் 2025 வருது, அது வருட பலனா நம்ம சொல்ல போறோம். இந்த வருட பலனுக்கு என்ன பண்ணணும்? அதாவது ராஜகிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இந்த கிரகத்தை வச்சு நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடத்துக்கு உண்டான பலனை எடுக்க முடியும். நம்ம மாத பலன் பார்க்கிறோம். சுக்கிரன், புதன், செவ்வாய் வந்து 45 நாள், வளர்பிறை சந்திரன், சூரியன், இதெல்லாம் மாத கோள்கள். இந்த மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் நமக்கு எந்த கிரகத்தினுடைய அடிப்படையில நமக்கு நல்லதை செய்யும், என்ன தசாபுத்தியில வேலை நல்லதை செய்யும் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி பார்க்கும்போது மாதத்துல உள்ள பலன்கள் கிடைக்கும். அதுலயும் சந்திரன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா தசாபுத்தி அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசியை கணக்கு பண்ணித்தான் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா எதுவுமே பண்ண முடியும். அந்த ராசியை கணக்கு பண்ணி ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு தசாபுத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனை கணக்கு பண்ணித்தான் நம்ம 1 2ன்னு எடுத்துக்க முடியும். லக்னத்துக்கு பார்க்க விதி ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்துல இருந்து எடுத்துக்கிறோம். அதே தசாபுத்தியை நடப்பு முறையை பார்க்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசியில இருந்து எடுத்துக்கிறோம். அப்போ உங்களுக்கு நல்ல விஷயம், எல்லாருக்குமே நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லவும் முடியாது, எல்லாருக்கும் கெட்ட விஷயம் நடக்குதுன்னு சொல்லவும் முடியாது. அப்ப இந்த மேசராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு தசாபுத்திகள் இந்த மாதிரிலாம் நல்ல நிலையில இருந்துச்சு அப்படின்னா நல்ல மாற்றத்தை உருவாக்கும். உங்களுக்கு வந்து இன்னைக்கு சூழ்நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில இந்த 12வது மாதம் இந்த டிசம்பர் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மாற்றங்களும் உண்டு. கண்டிப்பாக வந்து எல்லா ராசிக்கும் கெட்ட விஷயமாவும் நடக்க போறதில்லை. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும் எப்படிங்கிற ஒரு விஷயத்த நட்சத்திர ரீதியாகவும் நம்ம பார்க்க போறோம். முதல் நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரங்கிறதுனால, கேதுவுடைய சாரத்துல இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீக சிந்தனைகள் கொஞ்சம் அதிகரிக்கும், கோபதாபங்கள் கொஞ்சம் இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு விஷயம்.
உங்களுடைய 6ஆம் இடத்துல உங்களுடைய நட்சத்திர அதிபதி கேது பகவான் இருக்காரு. அசுபஸ்தானத்துல வந்து அவர் இருக்கிறதுங்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் தான், ப்ளஸ் பாயிண்ட். அதுவே ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தரணி கட்டி ஆளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான். இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக பாக்கிய ஸ்தானத்துல 9ஆம் இடத்துல உங்களுக்கு 2க்கும் 7க்கும் உள்ள அதிபதி அவரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது காதல் திருமணங்கள் கொஞ்சம் நிறைவேறும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கைகூடும். அது இல்லாம இந்த திருமணம் சார்ந்த விஷயத்துக்குள்ள ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கெட்ட பேர் வாங்குறது, கெட்ட செயல்கள் நடக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே உண்டு இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம் ஃபுல்லாவே அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்று இருக்கார். உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்துல நீசம் பெற்று இருக்கார். உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தாமதம் ஆயிருக்கும். அது இல்லாம குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அப்பாவினுடைய சொத்துக்கள், வர வேண்டிய பண வரவு செலவுகள் எல்லாமே தம்பிச்சு போய் நின்றுருக்கும். அது எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்துக்கு வருவதற்கான ஒரு வழிவாய்ப்புகள். உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீடு, வண்டி வாகனங்கள் இதெல்லாமே திடீரா வேலை வைக்கிறது, திடீர்னு செலவு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமைஞ்சிருக்கும். இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தான் இந்த மேசராசிக்கு. குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2வது மாசம்தான் அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. வக்ர நிவர்த்தி ஆகி அவர் 5வது மாசம் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப அது வரைக்குமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நேரம், காலம் இந்த மேசராசிக்கு. நன்றி, வணக்கம்.